சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது நவநாத சித்தர். கொல்லிமலையிலும் இலங்கை குயின்ஸ்பெரி என்னும் தேயிலை தோட்ட பகுதியிலும் வாழ்ந்து பல சித்திகளை புரிந்தவர் இவர். அகன்ற மார்புடனும் கூர்மையான விழிகளுடனும் நீண்ட சடைமுடியுடனும் காணப்படுவார். அன்று கொல்லிமலை குகையிலிருந்து பசியோடு வெளியே வந்தவர் பெருமாள் அம்மையார் என்னும் பெயர் கொண்ட பெண்மணியின் வீட்டின் முன்பாக போய் நின்று, அம்மா பசிக்குது என்றார். வழக்கமாய் சித்தர் வாசலுக்கு வந்து நிற்கும் முன்பே உணவு சமைத்து தயாராக காத்திருக்கும் அந்த அம்மையாருக்கு அன்று கடுமையான ஜுரம். ஜுரம் காரணமாக சமைக்க முடியாமல் படுத்து கிடந்தவர் சித்தரின் குரல் கேட்டு வாசலுக்கு வந்தபோது வாயிலில் சித்தர் நிற்பதை கண்டார். அன்று சமைக்காததை சொல்லி முடிப்பதற்குள், நீங்க பொய் சொல்றீங்க, இன்னைக்கு ஏக தடபுடலா வடை பாயாசத்தோட சமைச்சிருக்கீங்க என்றார் சிரித்து கொண்டே. இல்லை ஐயா, எனக்கு உடம்பு முடியாம தான் நான் இன்னைக்கு சமைக்கலை என்று சொன்னவரை இடைமறித்த சித்தர், போய் சாப்பாட்டை எடுத்து வாங்க, பசிக்குது என்றார். அவருக்கு என்ன சொல்லி புரிய வைப்பது என்று புரியாத நிலையில் குழப்பத்துடன் உள்ளே சென்ற அந்த அம்மையார் அங்கே கண்ட காட்சி, சமையலறையில் அடுப்பு எரிந்து கொண்டிருக்க பக்கத்தில் வடை, பாயசம், சாம்பார், சாதம் என அறுசுவையுடன் கூடிய உணவு வகைகள் பாத்திரங்களில் வைக்கப்பட்டிருந்தன. இதெல்லாம் எப்படி இங்கே என்ற பிரமிப்புடன் விரைவாக சாப்பாட்டை எடுத்து தட்டில் போட்டுக்கொண்டு வந்த சித்தரிடம் கொடுத்தார் அந்த அம்மையார். சித்தர் புன்னகையோடு அதை வாங்கி வெளியே நின்ற நிலையிலேயே சாப்பிட்டுவிட்டு, வீட்டின் உள்ளே டம்ளரில் கஷாயம் இருக்கு, அதை குடி, ஜுவரம் எல்லாம் பறந்துவிடும் என்று சொல்லியவாறே அந்த இடத்தை விட்டு போய்விட்டார். உள்ளே வந்த பெருமாள் அம்மையார் அங்கு டம்ளரில் இருந்த கஷாயத்தை குடிக்க அடுத்த வினாடியே தன் உடலில் புத்துணர்வு பெற்று பசி உணர்வு தோன்றவே அங்கிருந்த அந்த உணவு வகைகளை வயிறார உட்கொண்டார்.
இந்த அம்மையாருக்கு கொல்லிமலை அடிவாரத்தில் இருந்த வீட்டை தவிர இலங்கை நுவரெலியாவின் பக்கத்தில் குயின்ஸ்பெரி தேயிலை தோட்டத்திலும் ஒரு வீடு உண்டு. இரண்டு இடங்களிலும் இந்த அம்மையார் ஆறு மாத காலம் தங்கியிருப்பார். இந்த நிலையில் குயின்ஸ்பெரியில் ஒரு முருகன் கோயில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்தபோது நவநாத சித்தர் அந்த அம்மையாரின் கனவில் வந்து, என்னை கும்பாபிஷேகத்திற்கு கூப்பிட மறந்துவிட்டீர்களே என்று கேட்டிருக்கிறார். பொட்டில் அடித்தாற் போல் இருந்தது அந்த அம்மையாருக்கு. எப்படி இதை நாம் மறந்தோம் என்கிற குற்ற உணர்வில் மளமளவென்று விரைந்து செயல்பட்டார். கப்பல் மூலம் அங்கிருந்து சித்தரை அங்கு வரவழைக்க ஏற்பாடுகளை செய்தார். ஆனால் மறுநாள் கும்பாபிஷேகம் என்பதால் அது சாத்தியப்படவில்லை. இது குறித்து மிகவும் வேதனை அடைந்தார் அம்மையார். மறுநாள் முகவாட்டத்துடன் கவலை மேலோங்க கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு சென்ற அந்த அம்மையாரை எதிரே நின்று வாங்க என்று சிரித்தபடி வரவேற்ற வண்ணம் நின்றிருந்தார் நவநாத சித்தர். வியப்பு தாங்க முடியவில்லை பெருமாள் அம்மையாருக்கு. சித்தரின் கால்களில் விழுந்து வணங்கினார். கும்பாபிஷேகம் முடிந்து சில நாட்கள் கழித்து சித்தர் அந்த அம்மையாரிடம், எனக்கு இந்த இடத்தில் சமாதி வைக்க வேண்டும் என்று சொல்ல, அதற்கு அம்மையாரும் ஆகட்டும் என்று கண்ணீருடன் பதிலளித்தார்கள். இவர்கள் பேசிக்கொண்டிருந்ததையே பார்த்த பக்தர் ஒருவர் சித்தரை மேலும் கீழுமாக ஏறிட்டு உற்று பார்த்து கொண்டிருந்தார். என்ன விஷயம், ஏன் இவரை இப்படி பார்க்கிறீர்கள் என்று அந்த பக்தரை அம்மையார் வினவ, அதற்கு அந்த பக்தர் கூறிய பதில் அங்கிருந்தோரை வியப்பில் ஆழ்த்தியது. இதோ இந்த சித்தர் இந்தியாவிலே இருந்தவர். இவருடைய சமாதி கொல்லிமலை பக்கத்திலே இருக்கு. இவரு எப்படி இப்போ உயிரோடு இங்கே? பக்தர் தடுமாற்றத்துடன் சொல்லி கொண்டிருக்க சித்தர் சிரித்த வண்ணம் அந்த பக்தரை பார்த்து, அங்கே இருந்தவனும் நான் தான், இப்போ இங்கே இருப்பவனும் நான் தான் என்றார். அது கேட்ட அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போய் அவரை வணங்கி நின்றனர்.
இங்கே சில காலம் சித்தரின் சித்துக்கள் தொடர்ந்தன. அங்கிருந்த மக்கள் இவரை தேடி வந்து தங்கள் குறைகளை போக்கிக் கொண்டனர். அந்த இலங்கை பக்தர்களுக்குள் ஒருவர் சித்தர் வாழ்ந்த கொல்லிமலையையும் அவர் தவம் செய்த குகையையும் பார்க்க விரும்பி அவருடைய விருப்பத்தை சித்தரிடம் சொன்னார். சித்தர் அவரை அழைத்து கொண்டு முருகன் கோயிலுக்கு பின்புறம் இருந்த மண்டபத்திற்குள் நுழைந்தார். மண்டபத்தின் உட்புறம் ஒரே இருளாக இருப்பதைக் கண்டு அந்த பக்தர் தயங்கி நிற்க, ஏன் நின்னுட்டீங்க, வாங்க என்று அழைத்து மேலே சில அடிகள் நடந்தார். அடுத்த வினாடி வெளியிலிருந்து வெளிச்சம் அறைக்குள் பரவ இருவரும் அவ்வெளிச்சத்தில் கலந்து வெளியே வந்தபோது இருவரும் கொல்லிமலையில் சித்தரின் குகை முன்பாக நின்று கொண்டிருந்தனர். பக்தர் பேச வாயெழாமல் அப்படியே நின்றிருந்தார். சித்தர் அவர் நினைப்பை புரிந்து கொண்டு, என்ன, இலங்கை குயின்ஸ்பெரி மலைத்தோட்டம் முருகன் கோயிலுக்குள் நுழைந்த நாம் எப்படி கொல்லிமலைக்கு வந்தோம் என்று பார்க்கிறீர்களா? இதோ இதுதான் கொல்லிமலை என்று கூறி கொல்லிமலையை சுற்றியிருந்த பகுதிகளுக்கு எல்லாம் அவரை அழைத்து சென்று காட்டினார் சித்தர். ஓரிடத்தில் சித்தர் சமாதி அடைந்த கல்லறை தெரிய அதை கண்டு அதிர்ந்து போனார் உடன் வந்த பக்தர். இங்கே சமாதியானவன் எப்படி அங்கே வந்தேன், திரும்பவும் அங்கிருந்து எப்படி இங்கே வந்தேன் என்று யோசிக்கிறீங்களா? இங்கே அங்கே என்று மட்டும் இல்லை, இன்னும் பல இடங்களிலும் நான் இருக்கின்றேன். நான் என்பது நான் இல்லை, அது ஒரு இரவா நிலை, யோகம், சித்தம். இதையெல்லாம் உங்களுக்கு புரியாது. வாங்க போகலாம் என்று கொல்லிமலை குகைக்குள் அவரை அழைத்து கொண்டு நுழைய அடுத்த சில நொடிகளில் இருவரும் குயின்ஸ்பெரி முருகன் கோயில் மண்டபத்தின் உள்ளிருந்து வெளியே வந்தனர். நவநாத சித்தர் கனவில் மட்டுமல்ல, நினைவிலும் கூட பல அற்புதங்களை நிகழ்த்துபவர் என்பது புலனாகிறது அல்லவா? மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.